ஒருமுறை ஆதிசங்கரர் காச நோயால் பாதிக்கப்பட்டு திருச்செந்தூர் முருகனிடம் வந்துள்ளார். அப்பொழுது முருகப்பெருமான் ஆதிசங்கரரிடம் இனிய தமிழில் பாடல் பாடுமாறு கேட்டார். அதற்கு அவர், நான் எம்பெருமானை மட்டுமே பாடுவேன் என்று கூறினார். இதனால் வருத்தமடைந்த முருகப்பெருமானை அப்போது அங்கு வந்த எம்பெருமான் ஆதிசங்கரரிடம் சென்று, முருகப்பெருமான் முன் சென்று கண்ணை மூடிக்கொண்டு என்னை நினைத்து பாடு என்று கூறினார். அதுபோலவே முருகப்பெருமான் முன் நின்று கண்ணை மூடிக்கொண்டு பாடினார் ஆதிசங்கரர். கண்ணை திறந்து பார்க்கும்போது முருகப்பெருமான் இருக்கும் இடத்தில் எம்பெருமான் இருந்தார். எம்பெருமான் தான் முருகன், முருகன் தான் எம்பெருமான் என்பதை உணர்ந்த ஆதிசங்கரர் முருகப்பெருமானிடம் மன்னிப்பு கேட்டு முருகனை பாடி காச நோயை குணப்படுத்த வேண்டும் என்று வேண்டினார். உடனே முருகப்பெருமான் இலையில் விபூதியை அவரிடம் கொடுத்தார். இலை விபூதியை சாப்பிட்டதும் காச நோய் குணமாகியது. பின்னாளில் அதன் மகத்துவத்தை அறிந்து கோவிலை கட்டிய சாதுக்கள் பணியாற்றிய ஊழியருக்கு ஊதியமாக இலை விபூதியை கொடுத்துள்ளனர். பெற்றுக்கொண்ட ஊழியர்கள் விடலை கோவில் பிள்ளையார் அருகே வந்து அதை திறந்து பார்த்தபோது ஊதியத்திற்கு ஏற்ப பொற்காசுகளாக மாறியிருந்ததாம். வேலை செய்யாதவர்களுக்கு வெறும் விபூதி மட்டுமே இருக்குமாம். அதனுடைய தத்துவத்தை உணர்த்தும் வகையில் இன்றும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இலை விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. அகோபிலம் கோயில் விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட வழிபாட்டு தலமாகும். இரக்கமற்ற அரக்கன் ஹிரண்யகசிபுவை முடிவுக்கு கொண்டு வர விஷ்ணு எடுத்த தனித்துவமான அவதாரம் நரசிம்மமாகும். ஹிரண்யனின் மகனும் விஷ்ணு பக்தருமான பிரகலாதனையும் மக்களையும் ராட்சசனின் கொடுமைகளிலிருந்து காப்பாற்றினார். நரசிம்ஹா ஒரு மனித உடலும் சிங்க முகமும் மற்றும் அம்சங்களும் கொண்ட பயங்கர வடிவமாக இருந்தார். அசுரன் பெற்ற நம்ப முடியாத வரங்களை தவிர்க்கவும் அவரை வெல்லவும் இறைவன் எடுத்தார். ஆந்திர பிரதேசத்தின் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள அகோபிலம் கிராமத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களில் நரசிம்மரின் பல்வேறு வடிவங்களுக்கு 9 கோயில்கள் உள்ளன. ஜுவாலா நரசிம்மர், அகோபில நரசிம்மர், மாலோல நரசிம்மர், குரோத நரசிம்மர், கரஞ்ச நரசிம்மர், பார்கவ நரசிம்மர், யோகானந்த நரசிம்மர், க்ஷத்ரவத நரசிம்மர் மற்றும் பவன நரசிம்மர். இந்த தெய்வங்களை அகோபிலம் மலைத்தொடர்களுக்கு மத்தியில் அமைந்துள்ள தனித்தனி கோவில்களில் வழிபடலாம். கருடன் ஒரு பெரிய குகையில் நரசிம்மரின் தரிசனத்தை பெற்றதால் அந்த இடத்திற்கு அகோபிலம் என்று பெயர் வந்தது. ஹிரண்யனை கொன்ற பிறகு இரத்தக்கரை படிந்த கைகளை இந்த நீரில் சுத்தம் செய்ததாகவும் அதனால்தான் அதன் நீர் இப்போதும் சிவப்பு நிறத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.